எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So எப்படி போகுது டாஸ்க்கு? அப்பாடா, வழக்கம் போல் பேசாமல் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் ஆடுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் ராணவ் ஒரு அட்டாக் போகும்போது சுற்றி நின்று வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்துட்டான்டா, சிக்கினான்டா, பிடிச்சி அவனை, ஏன்னா உள்ளே விட்டோம்னா அவன் த தரமாட்டாக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து சுற்று போட்டு ஒருத்தனை வந்து அடித்து காலி பண்ணுறது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த எச்சத்தனம் தான் பண்ணியிருக்காங்க. அந்த எச்சத்தனத்துக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம mister Arun, mister Jeffrey, mister Vishal. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு டாஸ்க்கு. எல்லாரும் வந்து டீம் பிரிச்சுக்கிட்டாங்க. முத்து தீபக் ஒரு டீமு, மஞ்சரி மற்றும் நம்ம ராணா ஒரு டீமு, ரயான் ரஞ்சித் மற்றும் ஜாக்லின் ஒரு டீமு, சௌந்தர்யா விஷால் அவங்க ஒரு டீமு, அப்புறம் வந்து ஜெஃப்ரி அன்ஷிதா பவித்ரா ஒரு டீமு, சௌந்தர்யா விஷால் அருண் ஒரு டீம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா கல் வந்து கன்வேயர் பெல்ட்டில் வருது. ஸோ வரும் பொழுது எல்லாம் பசர் அடிச்சுட்டு உள்ளே ஓடுறாங்க. ஓடி போகும்போது ராணவா இருக்கட்டும் அன்ஷிதாவாக இருக்கட்டும் எல்லாருமே ரூல் பிரேக் தான். அங்கே ஒரு லைன் இருக்கும். அந்த லைனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கல்லை போய் எடுக்கக்கூடாது. அந்த லைனை தாண்டி, அதாவது அந்த பாடி வந்து அங்கே போகக்கூடாது உள்ளே. பட் பாடி மட்டும் இல்லை, கன்வேயர் பெல்ட்டில் மனுஷனே அனுப்புனவங்களாம் நம்ம ஆளுங்க. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு வந்து தோணலை. ஓகேங்களா? அந்த உள்ளே அனுப்புன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோணலை. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு வேகத்தில் அவங்க அப்படி புஷ் பண்ணுறாங்கல்ல, அதில் ரூல்ஸ் பிரேக் ஆக தான் செய்யுது. இதனால் ட்ரிகர் ஆனாங்க யாருன்னா அந்த அருண் விஷால் அந்த டீம். ஸோ ட்ரிகராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மஸ்ட் டார்கெட் வந்து மஞ்சரியை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ மஞ்சரி கிட்ட எடுக்கும் பொழுது ரொம்ப கொடூரமாக தாக்குறாங்க. அதாவது மஞ்சரியை தள்ளி விட்டு புஷ் பண்ணி ரொம்ப ஹார்ஷாக விளையாடுறாங்க. அருண் மொதல் வந்து அடிக்கிறான், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷாலு, அடுத்து நம்ம ஜெஃப்ரி. ஸோ எல்லாம் சேர்ந்து அடித்து கல் பதினோரு கல் கிட்ட ராணுவ தான் எடுத்துகிட்டு வந்தான். எல்லாத்தையும் தூக்கி அங்கே போய் நிப்பாட்டாங்க. அவங்க இவங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க. சரியா? சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே இருந்துக்கிட்டு ராணுவ என்ன பண்ணுறான், வந்து பார்க்குறான் கல் இல்லை, கொய்யால அடித்து தூக்கணும்டா அப்படின்ற மாதிரி அவன் இறங்கி ஒரு கேம் பிளான் பண்ணுறதுக்கு உள்ளே இறங்குறான். உள்ளே இறங்கி போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஷால் வந்து வந்துடுறாங்க. சரியா? அருண் விஷால் வந்து த தள்ளிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரியும் கூட வந்துடுறான். ஸோ எல்லாருமே சேர்ந்து அந்த ரெண்டு கல்லை எடுக்க விட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அரண் மாதிரி அமைச்சு ரெண்டு பேரும் தள்ளி விடுறாங்க. தள்ளி விடும் பொழுது அவன் முட்டி மோதுறான், அவ்வளோதான். அதுக்குள்ளேயே அடிக்க வரான், என்ன அடிக்கிறான், நொறுக்கிறான், என்னை போட்டு இருக்கிறேன் அப்ப இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்போ மஞ்சரி நீங்கள் பண்ணது என்னதுடா, மஞ்சரி நீங்கள் பண்ணது என்னது? அப்போ அது கேம்னா நீ வந்து ஆறரை தள்ளி விட்ற, அப்போ அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும்னா இதையும் ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கணும். அப்போ ராணுவ புஷ் பண்ண முடியல இவங்களால. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் வந்து சும்மா ஃபோர்ஸை தள்ளி விட்டு இறக்குறான். இறக்கும் பொழுது அவங்களால முடியல, முடிஞ்சு பே கற்று கத்துறாங்க ஐயோ அப்படின்ட்டு. சரியா? அப்போ என்ன ஆகுது, அங்கேருந்து டிசால்வ் ஆன கேமு. அதுக்கடுத்து ஜெஃப்ரிக்கு இவனுக்கும் சண்டை நடக்குது, ஜெஃப்ரிக்கும் எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து பெரிய யோக்கியம் மாதிரி பேசுகிறான். யோக்கியம் வரா சொம்பத்துக்கு உள்ளவை அப்படின்ற மாதிரி, எப்படி நீங்கள் வந்து கல்லாக்காக ஆடலாம், எங்கிட்ட அங்கே கல்லை பிடிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கல்லை போய் எடுத்து வைக்கிறது. அப்புறம் ஜெஃப்ரிட்டு இருந்து ஒரு ரெண்டு கல் எடுத்து வச்சிட்டாங்க. வச்சுட்டு நீங்கள் தானே முதல் கல் எடுத்தீங்க, ஆள் இல்லாமல் அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க அவங்க எல்லாருமே. இது கேமா கேமா விளாட்லாம்ல. முத அருண் சொல்றாரு, இந்த ஸ்டோனை கட்டணுமா, அப்படியே ஒரு கேஸ்டில் மாதிரி கட்டிட்டு அப்புறம் விளாடுங்க அப்படின்னு தீபக் கலாய்ச்சி விட்டார். டேய் இது கடைசி கல்லு தான்டா கேமு, கல் இருக்கிறவன் அதிகமாக இருக்கிறவன் ஜெயிக்க போறான் இல்லை தோக்க போறான், போடா முட்டா பயல அப்படின்ட்டார். அவனுக்கு ஒரு புரிதலே இல்லை ஆக்சுவலாக. மஞ்சரி நல்லா கேட்டு விட்டா பிடிச்சி, ஏன்டா நீங்கள் இங்கே வந்தீங்க நான் ஏதாவது சொன்னேன்னா ராணுவம் அங்கே போகிறப்ப ஏன்டா அடிக்கிறான் உதைக்கிறான்றீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையாடா, காமன் சென்ஸ் இல்லையாடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதற்கு யாருமே அங்கே எதுவும் ஒத்துக்க மாட்டான். எல்லாம் சேர்ந்து ராணுவ வந்து கன்வேயர் பெல்ட்டில் நீ உள்ளே போனலன்றான். கன்வேயர் பெல்ட்டில் அவன் உள்ளே போனான் கரெக்டு தான், ஆனால் நீங்கள் எல்லாரும் உள்ளே தானே போனீங்க, நீங்கள் மட்டும் வெளியே இருந்து டீசெண்டாக விளாண்டீங்க. எல்லாருமே ரூல் பிரேக், முத்துக்குமரன் தான் ரூல் பிரேக்கு, இவன் அன்ஷிதா தான் ரூல் பிரேக், அங்கே மண்டே உள்ளே விட்டு விளாண்டுருந்தாங்க. அதெல்லாம் எவனாவது கேட்டானா? அப்போ இவன் எடுக்கும்போது மட்டும் உங்கள் நொறுநாட்டியத்தை காட்டுறீங்கல்ல. அதுவும் அருண்லாம் ரொம்ப யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுகிறான். இதில் ஜெஃப்ரி என்னன்னா வெறுப்பேற்றுறான் ராணவ, இப்படி இப்படி பண்ணி வாடா வாடா பார்க்கலாம் அப்படின்ட்டு. அவன் நினச்சா ஒரு ஊது ஊதுனாய் பறந்துடுவான் ஜெஃப்ரி. நல்லி எலும்பா இருந்துக்கிட்டு என்ன இது, அந்த எலும்பு தூக்கி தலைவிடா நாய் போடுங்கடா அந்த எலும்பு தூக்கி அப்படின்ற மாதிரி இருக்கும். சரியா? அப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திருப்பி பேச ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறத. அப்புறம் முத்துக்குமரன் சைலண்ட்டாக வந்து ஒரு அடி அடிக்கிறா, டேய் ஒழுங்கா விளாடுங்கடா, எப்படினாலும் விளாடுங்கடா, அடிப்பட தான் செய்யுது, எல்லாத்துக்கும் ரத்தம் வரதான் செய்யுது. அங்கே வந்து விஷாலுக்கு ரத்தம் லைட்டாக, இவனுக்கு ரத்தம், முத்துக்குமரனுக்கும், விளையாடுங்கடா எல்லாம் ஸ்போர்ட்டிவ் விளையாடுங்கடா, எதுக்குடா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இந்த அருண் வந்து அடிக்கிற வரன்னு பயந்துட்டாங்க, எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. இப்போ அழுதுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமேல் கல்லுக்காக நம்ம வந்து விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்ட்டாங்க. அடுத்து இப்போ பிக் பாஸ் வந்து கூப்பிடுறாரு, உள்ளே கூப்பிட்டு நம்ம முத்துக்குமரன்ட்ட யார் காயம் பெற்றவங்களை உள்ளே வர சொல்லுங்கன்றாரு. உடனே ஜெஃப்ரி உள்ளே போகிறான். உள்ளே போனா இவன் அட்டாக் பண்ண போறான் ராணா. உடனே எதுக்கு நீ அட்டாக் பண்ணுற, பயந்துட்டு பயந்துட்டோங்கிறான். அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஐயோ கேவலத்தின் உச்சம். ஏன்னா நீயும் ராணுவ போகிறப்ப தானே போய் கை வச்ச, ராணுவ இருக்கிறப்ப உன்னால கை வைக்க முடிஞ்சாடா? ஆ நல்லி எலும்பு முடியலல்ல. அப்படி இருக்கும் பொழுது அவன் எப்படி உனக்கு வந்து தப்பா தெரியுறான்? அவன் நீ இல்லாதப்ப கை வைக்கிறான். அப்போ நீயும் போனா அவனும் போதான், அப்போ மூடி தான் இருக்கணும். ஸோ இந்த கேமை கெடுத்ததே ஸ்பாய்லர் வந்து அருண் பிரசாத் ஜெஃப்ரி தாங்க. சரியா? இந்த ரெண்டு பேரும் ஒழுங்கா இது பண்ணலாம். ஏன்னா ராணவ வந்து கல் எடுக்கிறது பாவலா பண்ணிட்டு இருந்தாங்க. போய் சௌந்தர்யா கிட்ட போய் ஜாக்லின் கிட்ட போய் ஊன்னு பண்ணிட்டு இருந்தான், தவிர எடுக்கல அவன். சரியா? ஆனால் இவன் கல்லை தான் எல்லாமே எடுத்துட்டு போய் பிரச்சனை பண்ணிட்டு கடைசி வந்து இவனே சொல்றாங்க நீ தப்பா விளையாடுற, கரெக்டாக விளையாடுன்ட்டு. அது எப்படிங்க முடியும்? ஸோ நீங்கள் இதை பார்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். குட் பை.